நல்லூர் ஆலடிப்பட்டியில் புத்தம் புதிதாக பெரிதாக அதிக கலெக்ஷன்களுடன் இனிய உதயம் MTG அரவிந்தின் நாதகெங்காராஜன் silks and readymades.
ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் 1503 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழா கடந்த 13ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்வாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 1503 பெண்கள் பங்கேற்றனர். மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி அனைவரும் சுகமாக வாழவும் பெண்கள் அம்மனை வேண்டி பக்தியுடன் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா TRT Rajan, Murugan, நிர்வாகி KK திரவியம், MS Subbaiah மற்றும் விழா கமிட்டியார், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சௌபாக்கிய லட்சுமியை நமக. ஓம் சௌபாக்கிய லட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியாயை நமக. அம்மா, சகல சௌபாக்கியத்தையும் எங்களுக்கு நீங்க அள்ளி தரணும். மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். கற்பூர ஜோதி ஜோதினி, கங்கினா ஜோதினி, கற்பூர ஜோதியே. எல்லோரும் நோயின்றி வாழ்க. எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக. ஒருவரும் இந்து சக்தி வெல்க வென்று சந்ததம் கொண்டாடுவோம்.